காவல்துறை விசாரணை மற்றும் நீதிமன்ற விசாரணையின் போது உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து பேசியுள்ளார் தவெக தலைவர் விஜய். சுமார் 1 மணி நேரம் 45 நிமிடங்களுக்கு நீண்ட இந்த சந்திப்பில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் நிலை குறித்து முழுமையாக கேட்டறிந்த விஜய் நிதி உதவியும் வழங்கியுள்ளார். இதை தாண்டி இந்த விவகாரத்தில் முக்கிய முடிவு ஒன்றும் எடுக்கப்பட்டுள்ளது. பனையூர் அலுவலகத்தில் என்ன நடந்தது பார்க்கலாம் விரிவாக. திருப்புவனம் கோயில் காவலாளி அஜித்குமார் போலீஸ் விசாரணையின் போது கொல்லப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து காவல்துறை விசாரணை மரணங்களும் பெரிய அளவில் பேசுபொருளாகியுள்ளது. இந்நிலையில்தான் கடந்த 4 ஆண்டுகளில் காவல்துறை விசாரணையின் போது உயிரிழந்த 18 குடும்பங்களை சார்ந்த நபர்களை இன்று நேரில் சந்தித்து பேசினார் தவெக தலைவர் விஜய். சென்னை பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்தில் நடந்த இந்த சந்திப்பு 4 மணிக்கு தொடங்கி மாலை 5:45 மணி அளவில் முடிவடைந்தது. 18 குடும்பங்களைச் சேர்ந்தவர்களிடமும் இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது என்பது குறித்தும், சம்பவத்திற்கு பின் அரசு எடுத்த நடவடிக்கைகள், அரசு சார்பாக வழங்கப்பட்ட நிவாரணம் மற்றும் வழக்கின் தற்போதைய நிலை குறித்து கேட்டு தெரிந்து கொண்டுள்ளார் விஜய். குறிப்பாக வழக்குகளின் நிலை என்னவாக உள்ளது என்பது குறித்தும், சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் கேட்டறிந்த விஜய் தன்னுடைய வருத்தங்களை தெரிவித்ததோடு நிதி உதவியும் வழங்கியுள்ளார். இந்நிலையில் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி வேண்டும், தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் லாக்அப் மரணத்தால் உயிரிழந்த 24 நபர்களின் வழக்குகளில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும், இதற்கு மேல் லாக்அப் மரணம் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தவெக சார்பில் நாளைய தினம் போராட்டம் நடைபெற இருக்கிறது. சென்னை சிவானந்தா சாலையில் நாளை நடைபெற இருக்கும் இந்த போராட்டத்தில் லாக்அப் மரணங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை மேடை ஏற்ற தவெக திட்டமிட்டுள்ளது. மேலும் கட்சி சார்பில் நடைபெறும் இந்த போராட்டத்தில் முதல் முறையாக விஜய் பங்கேற்பார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலிருந்து தவெக நிர்வாகிகள் பங்கேற்கும் போராட்டத்தில் விஜய் பங்கேற்பார் என்று கூறப்படுவதால் நாளை இந்த விவகாரத்தை விஜய் எப்படி கையில் எடுப்பார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.